நீ தேடும் நிம்மதியை என் இயேசு தந்திடுவார். நீ தேடும் விடுதலையை என் நேசர் தந்திடுவார். நாசம் ஏதும் அணுகாமல் நேசர் உன்னை காத்திடுவார். நாசம் ஏதும் அணுகாமல் நேசர் உன்னை காத்திடுவார்.
இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சங்கீதம் பதினாறு எட்டாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகின்றது: கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்ததான ஒரு குடும்பம் தங்கள் வாழ்க்கையிலே மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் வறுமை கோட்டிற்குள்ளாக மிகவும் காணப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே அனுதினமும் பெரிய பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. மறுநாளைக்கு நாளை என்ன செய்ய வேண்டும் என்று அறியாமல் நம்பிக்கையற்றவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு நம்பிக்கை மாத்திரம்தான் இருந்தது, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இவர்கள் அனுதின வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி அவர்கள் விண்ணப்பம் செய்வதை தவிர வேற ஒன்றும் அவருடைய வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லாமல் காணப்பட்டது. அவருடைய வாழ்க்கையிலே அந்த கிராமத்திலே வாழ்ந்து வருகிற எந்த மனிதர்களும் உதவி செய்வதற்கு வரவில்லை. இப்படி நாட்களும் காலங்களும் இப்படி கடந்து சென்றது. ஒரு வாழ்க்கையிலே இப்படி ஜெபம் ஜெபம் என்று சொல்லி இயேசுவினுடைய திருமுகத்தை நோக்கி பார்த்ததின் நிமித்தமாக வாழ்க்கையானது படிப்படியாக அது உயர ஆரம்பித்தது. ஒரு வாழ்க்கையில அனு அந்த ஜெபத்தின் நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இவர்கள் அறியாத வழிகளிலே இவர்கள் நினை இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை நினைத்து பார்க்காத பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் செய்து கர்த்தருடைய வாழ்க்கையை உயர்த்தினார். வாழ்க்கை கர்த்தருக்குள்ளாக அவர்கள் வேரூன்றி கட்டப்பட்டு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். எதிர்பாராமல் அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான உயர்வுகளை அவருடைய வாழ் குடும்ப வாழ்க்கையிலே அனுபவித்தார்கள். மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைத்த பொழுது சமுதாயத்தில் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைத்தது. தங்களுடைய பிள்ளைகள் கல்வி அறிவிலே மிகவும் தேறினார்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பி வாழ்ந்ததான இந்த குடும்பமானது இப்பொழுது தங்கள் பிள்ளைகளை தங்கள் அறிவின்படியும் தங்களுக்கு இருக்கிறதான செல்வாக்கின்படியும் தங்களிடம் இருக்கிறதான வசதியின்படியும் அவர்களை நடத்த ஆரம்பித்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளும் போராட்டங்களும் மனதிலே பலவிதமான குழப்பங்களும் அதிகரிக்க ஆரம்பித்தது. இவர்களுடைய முன்னாடி உள்ள காலங்களை எடுத்து பார்க்கிறதான பொழுது வறுமையில் காணப்பட்டார்கள். மறுநாளைக்கான ஆகாரத்துக்கு ஆகாரத்துக்காக தவித்த நாட்கள் காணப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்ட நாட்களில் இருதயத்தில் சமாதானம் காணப்பட்டது. ஆனால் இந்த எல்லாமே அவருடைய வாழ்க்கையில இருந்தும் சமாதானமின்றி காணப்பட்டார்கள். இப்போது அப்படிப்பட்ட ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்த பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாட்களை சமாதானத்தை கொடுக்கிறவராயிருந்தார். ஆனால் இப்போது உலகத்தின் அறிவானது அவர்கள் இருதயத்தில் மிகவும் பற்றி கொண்டபடியினாலே சமாதான காரணராகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் கடந்து வருவதை, அவரிடத்தில் சொல்லுகிற காரியத்தை, ஜெபிக்கிற காரியத்தை அவர்கள் விட்டு விட்டதை அவர்களை உணர்ந்து கொண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அரசனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் மனிதர்கள் தேடுகிற நிம்மதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மாத்திரம்தான் கிடைக்கும். வேற எந்த மனிதனிடமோ அல்லது உலகத்தில் காணப்படுகின்ற அந்த செல்வங்களிடம் செல்வங்களிடத்திலிருந்தோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைப்பது இல்லை. சாதாரண இடையனாக காணப்பட்டதான தாவீது அரசன் ஒரு சிறு பையனாக இருந்தும் அவர் அரசனாக உயர்த்தப்பட்ட போதும் எப்போதும் தேவனை சார்ந்து வாழ்வதை அவர் வாஞ்சித்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நீங்கள் நம்பி வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய உயர்வை அவர் கட்டளையிட தேவனாக கட்டளையிட அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினால் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தரை எனக்கு முன்பாக எப்பொழுது நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவருடைய தன்னுடைய உள்ளத்தினால திறந்து விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டார் என்றால் நாம் எதற்கும் நாம் கலங்க தேவையில்லை, எதற்கும் கண்ணீர் சிந்த தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையில சமாதான கர்த்தராய், நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியை தருகிறவராய், நம்முடைய வாழ்க்கையில ஆறுதலை கொடுக்கிற ஒரு கர்த்தராக அவர் அனுதினம் உங்கள் வாழ்க்கையில கூடவே இருந்து உங்கள் வாழ்க்கையை கட்டுவார், உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவார், உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நிமித்தமாக நாங்கள் முன்னேற்றம் அடைகிறதான பொழுது நாங்கள் உம்மை மறந்து ஆண்டவரே இந்த உலகத்துக்கு பின்னாக கடந்து செல்லாதவர்களாய் எப்பொழுதும் உம்மை மாத்திரம் பற்றி கொண்டு உமக்கென்று வாழ்வதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. நீர் எங்களுக்கு தந்த அந்த ஆசீர்வாதத்திலே உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
வாழ்ந்திட்ட நாட்களெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து வாழ்ந்திட்ட நாட்களெல்லாம் வேதனை வியாகுலம் தீராத சோதனை, வேதனை வியாகுலம் தீராத சோதனை. அஞ்சிடாத அன்பர் இயேசு உன் அருகே நிற்கின்றார். அஞ்சிடாத அன்பர் இயேசு உன் அருகே நிற்கின்றார். அழைத்திடு அழைத்திடு ஆண்டவர் நிம்மதி தந்திடுவார். அழைத்திடு அழைத்திடு ஆண்டவர் நிம்மதி தந்திடுவார். நீ தேடும் நிம்மதியை என் இயேசு தந்திடுவார், என் இயேசு தந்திடுவார்.